ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்களுக்கு ஆனியன் போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா சின்ன சின்ன பீஸாக நறுக்கி முட்டையிலேயே பணியாரம், அதாவது முட்டை பணியாரம் வந்து நம்ம இப்போ செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து ஆனியன் வந்து சந்தியா நறுக்கிட்டு இருக்கிறா. இப்போ அதுக்குள்ளே நம்ம முட்டையை வந்து உடச்சி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
அச்சச்சோ!
உடஞ்சாகுது.
தெரியல. உடஞ்சிருக்கான்னு.
நடு முட்டையில் உட, என்ன இப்படி உடச்சிட்டு இருக்கிற?
அது உடைய மாட்டேங்குது மாமா.
நடு முட்டையில் கத்தியில் உடைக்கணும். உனக்கு உடைக்கவே தெரியல முட்டையை.
ம். ம். சரி, சரி.
நீ வீடியோ எடுப்பார், நான் உடைக்கிறேன்.
ம். சரி, ஓகே. ம்.
அலக்
நீ மஞ்சக்கரு உடைச்சிட்டேன். நான் தான் உடைக்காம அப்புறம்
6 முட்டை
6 முட்டை உடைக்க போணுமா?
போதும், கட் பண்ணிடு. நல்லா கருவேப்பிலையும் நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக பண்ணிட்டுங்கன்னா பிள்ளைங்க நல்லா சாப்பிடுவாங்க. இல்லைன்னா கருவேப்பிலையை எடுத்து எஞ்சிருவாங்க. அதில் தான் அதிகப்படியாக சத்து இருக்குது. 3 5 6 6 முட்டை, 2 வெங்காயமா?
ம். 2 பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட்.
மிளகாய் தூள் போட்டுக்கலாமா இல்லை மிளகாய் போடலாமா?
வரமிளகா மிளகா தூளே போட்டுக்கலாம். இல்லை, வரமிளகா போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
சரி, மிளகாய் இருக்கு, எடுக்கிறேன் இரு.
எவ்வளோ வேலை பார்த்தியா? இதெல்லாம் எடுத்து வச்சிருந்தா செடியை போடலாம். ஏன் குட்டி குட்டியாக போடல, ஓரளவுக்கு பெருசாக போடணும், பசங்களுக்கு தெரியாது. சாப்பிட்டாங்கன்னா அப்புறம் காருது காருதுன்ட்டுருப்பாங்க. அதுக்காக முட்டையை வந்து நல்லா படிச்சுக்கலாம். மஞ்சக்கருவும் ஒயிட்டும் மிக்ஸ் ஆகிற மாதிரி. அப்போ தான் பணியாரம் ஊற்றும் போது ஈவனாக பார்க்க நல்லாயிருக்கும். அட, இவங்க ரெண்டு பேரும் நான் உடச்சு ஊற்றினா உடையவே மாட்டேங்கிறாங்க. உட உடஞ்சிட்டாங்க. இன்னும் அடிக்க மாட்டேங்குது.
வெங்காயமும் அப்படியே எடுத்து போட்டு அதிலே அடி.
பூனை கம்முன்ற. இதுக்குள்ள வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம்.
நீங்கள் பாருங்க, கலந்தாச்சு.
உப்பு
உப்பு போடலாம். நிறைய வெங்காயம் போட்டாட்டம். அப்படியே முட்டைக்கு வந்து செடி கலப்பாக வெங்காயமும் இருக்குது. நம்ம இதை சுட்டு சாப்பிடும்போது தான் செம்மையாக இருக்கும். நம்ம வாங்க போய் சுடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கல் காஞ்சிச்சு. ஏம்மா எல்லாரும் ஒரு ஸ்டைலில் ஊற்றுவாங்க, நான் எப்படி ஊற்றிட்டு இருக்கிறேன். இப்போ நம்ம அடித்து வச்ச முட்டையை
எண்ணெய் சூடாகட்டும்.
இன்னும் சூடெலாம் ஆயிடுச்சு, கல் ஹீட்லேயே ஆயிடுச்சு.
எண்ணெய் சூடாகலை, சூடாகலை.
இப்போ எடுத்து ஃபஸ்ட்டு நடுப்புள்ளியில் ஊற்றிடலாம். எப்படி பொங்குது பார்த்தீங்களா?
கம்மி கம்மியாக ஊற்று.
ஆஹா, என்ன நம்ம நிறைய ஊற்றுனதுனால தான் இந்த மாதிரி பொங்கிட்டாங்க. ஆனால் பார்க்க நல்லா இருக்குல்ல? இருக்கு.
ஓய்,
சொல்றா.
இது சரி வச்சுக்கோ. சரியாயிருச்சு.
சரிடா. ஏ முட்டை பணியாரம் பாருங்க, செம்மையா இருக்கு. ஒருத்தன் தட்டோட இருக்கான். இருடு இருடு, நல்லா வேகட்டும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு முட்டை பணியாரம்.
லைட்டா கொஞ்சம்
நல்ல சாதம், பருப்பு சாம்பார். பருப்பு சாம்பாரில் வந்து முருங்கைத்தழை கம்மியாக போட்டுருங்க.
போடுமா, கீழே ஊற்றும்.
டேஸ்ட் ஆகுதா?
என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க எல்லாரும்?